இன்றைக்கி தேதி 21ஆம் தேதி வியாழக்கிழமை. எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு பிறகு pudukottai யில் ஒரு ஹெவியான மழையை சந்திக்க இருக்கின்றோம். புயல் வெள்ளம் மாதிரி மழை சொல்லியிருக்காங்க, அரசாங்கமும் சொல்லியிருக்கு. அதனால் சும்மா 10 அடி 15 அடின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நாம் நம்பாமல் இருக்க வேண்டாம். நான் சென்னை வேளச்சேரியில் பார்த்தேன், 6 அடி தண்ணி, 6 அடிக்கு தண்ணி வேளச்சேரி பகுதியில். நான் குடும்பத்தோடு கஷ்டப்பட்டேன். அப்புறம் திருநெல்வேலி தூத்துக்குடியில் பார்த்தோம், 10 அடி வரையும் தண்ணி இருந்துச்சு தாழ்வான பகுதியில். திருச்செந்தூர்லாம் கடலுக்கும் கடலும் தண்ணியும் ஒன்றாயிருச்சு, வெள்ளமும். இதெல்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி லெவலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தண்ணி வற்ற மாட்டேங்குது. பூமி எவ்வளோ தான் வாங்கும் தண்ணியை. அதனால் 10 அடி 15 அடிங்கிறான், யாரும் உறுதி சொல்ல முடியாது. இருந்தாலும் அப்படி வந்துட்டா 10 அடி 15 அடின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கணும். மழை நல்ல பொழிவு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. 27ஆம் தேதிக்கே மழை ஆரம்பிச்சிரும். இன்றைக்கி வந்து Tanjore இல் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி 21 லேசாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு Tanjore இல். 27, 28, 29, 30, 31 5 நாள் நல்ல கனமழை சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக pudukottai, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம், திருவாரூர், நாகப்பட்டினம், Tanjore, Trichy உள்பட மழை பொழிவு அதிகமாக காணப்படும்.